எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை தொடர்ந்து நம்ம வீடியோக்களை எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருச்செந்தூர் முருகன் கோவில் தாங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய நிறைய பேர் இருப்பீங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக விழா தேதியும் நேரமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. திருச்செந்தூர் கோவில் மட்டும்தாங்க கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான தேதி நேரன்னு நிர்வாக சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகு தாங்க இந்த கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்குது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் விளங்குதுங்க. இந்த கோவிலில் தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனை தரிசித்து செல்றாங்களா. இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான தேதியும் நேரமும் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில 12 ஆண்டுகள் பிறகு பார்த்தீங்கன்னா ரூ. 300 கோடியில பணிகள் முடிவடைந்திருக்குது. ஜூலை 7ஆம் தேதி தாங்க காலை 6:15 முதல் 6:50 மணிக்குள்ள கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குதுங்க. இதனால கோவில்ல யாகசாலைன்னு அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டிருக்குது. இந்த கும்பாபிஷேக திங்கக்கிழமையில நடக்க இருக்குது. சனி ஞாயிறு விடுமுறையாக இருப்பதால திங்கக்கிழமையும் உள்ளூர் விடுமுறைன்னு அறிவித்திருக்காங்க. கும்பாபிஷேகத்துல பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள்னு சொல்லப்படுதுங்க. பக்தர்களுக்காக தங்கும் வசதி, அடிப்படை வசதின்னு பாதுகாப்பு ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டு வருது. முருகப்பெருமானுடைய சூரனை வதம் செய்து அவரது அவதார நோக்கம் நிறைவேறிய திருத்தலம் தாங்க இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுமே. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா குரு பகவானாக காட்சியளித்து அருளிய தலம் தாங்க இந்த திருச்செந்தூர் கோவில். முருகப்பெருமான் வந்து சிவபூஜை செய்யும் கோலத்துடன் காட்சி அளிக்கக்கூடிய தலமும் இதுதான். முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கை வேளால நாளை கிணற்றை உருவாக்கிய தலமும் இதுதாங்க. அபிஷேகத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முருகனுடைய மேனியில வேர்க்கும் அதிசயம் நடக்கக்கூடிய கோவிலும் இந்த கோவில் தான். இங்கு நடைபெறக்கூடிய கந்தசஷ்டி விழா பார்த்தீங்கன்னா பெரு விழாவாக கொண்டாடப்படுது. சூரசம்ஹார விழா பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றதுன்னே சொல்லலாங்க. திருச்செந்தூர்ல முடிக்காணிக்கை மண்டபம்னு நாலு கிணறு செல்லும் பாதை உள்ள மண்டபம். அறுபடை வீடுகளை ஒன்றாக பிரதிஷ்டை செய்து அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல பக்தர்கள் தரிசித்து செல்வதற்கான ஏற்பாடுகள். பக்தர்கள் தரிசனத்துக்கு செல்லும் பாதையில குடிநீர்னு அனைத்து வசதிகளும் பார்த்தீங்கன்னா ரூ. 300 கோடி செலவில் செய்யப்பட்டிருக்குதுங்க. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடங்கள்ல தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குதுல்ல. அவை பார்த்தீங்கன்னா 6 படை வீடுகளாக திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர்னு, பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலையாக இருக்குது. இந்த அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதிங்க. திருச்செந்தூர் கோவில் மட்டும்தாங்க கடற்கரையில் அமைஞ்சிருக்குது. இது தனிச்சிறப்புனே சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றி பல சுவாரஸ்யமான பதிவுகளை தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி நீங்கள் அறிந்திராத தகவல்கள் என்னென்னு இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்குறோம். படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடுன்னு சொல்லுவோம்ல. அதன்படி பார்த்தீங்கன்னா சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுமே. சூரபத்மன் என்ற அரக்கனை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத வளபிற சஷ்டியில தான் வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம்தான் கந்த சஷ்டி விழான்னு சூரசம்ஹார விழாவாக வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதால இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை ஜெயந்திநாதர்னு விளிக்கப்பட்டதாகவும், இதுவே பின்னால் பார்த்தீங்கன்னா மருவி செந்தில்நாதர்னு மருவி இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா இந்த ஊரு திரு ஜெயந்திபுரம்னு திருச்செந்தூர்னு மாறி இருக்குதுங்க. சிலப்பதிகார குறிப்புகள் படி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முன்னர் திருச்சிற்றளவாய்னு அழைத்திருக்காங்க. கோயிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்னது போல தாங்க அறுபடை வீடுகளை மலை மீது அமைந்திருந்த கோயில் இது மட்டுமே. திருச்செந்தூர் கோயிலில் ராஜகோபுரம் 9 அடுக்குகளாக கொண்டு 150 அடி உயரமுடையதாக இருக்குதுங்க. முருகனுடைய இடது கையில் பார்த்தீங்கன்னா தாமரை மலர்னு ஜடாமுடியுடன் சிவயோகி போல காட்சியளிக்கிறாரு. முருகனுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லப்படுகின்ற லிங்கம் ஒன்று இருக்குது. அதற்கு முதல்ல பூஜை செய்த பின்னர் தாங்க முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுது. சூரனை வதைத்த முருகன் பார்த்தீங்கன்னா 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடா முடியுடன் தவக்கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. அவருடைய தவத்தை கலைத்து விடக்கூடாது தாங்க. இதற்காக அவருக்குன்னு தனி பிரகாரம் கிடையாதுங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழாவில் கடைசி நாளில் தான் தங்க ஊர் பெண் தெய்வமான திருமணம் செய்ததற்காக போர் முடிந்து முருகனுடைய உக்கிரத்தை குறைக்கும் விதமாக முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் திருநீற்று ஊற்றி விளையாடுறாங்க.
திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்குன்னு மற்றொரு காரணம் இருக்குதாங்க. சில முனிவர்கள் பார்த்தீங்கன்னா உலக நலனை காக்க தான் ஒரு புத்திரன் வேணும்னு கருதி ஐப்பசி மாத அமாவாசையில் தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தியிருக்காங்க. கோயில் பார்த்தீங்கன்னா காலை 5 மணிக்கு முதல் 9 மணி வரை திறந்திருக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 9 கால பூஜைகள் நடைபெறுதுங்க. தினமும் பார்த்தீங்கன்னா மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்னர் தான் ஒரு பாத்திரத்தில் பால் அண்ணனை எடுத்துக்கொண்டு மேலே தாளத்துடன் தாங்க சென்று கடலில் கரைக்கப்படுது. இதற்கு கங்கை பூஜைன்னு சொல்கிறாங்க. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து கொண்டாடுவாங்கல்ல, அதே போல் இந்திரனுடைய மகளான தெய்வானையை முருகன் மனம் முடிந்ததுனால இந்திரன் புத்தாடை எடுத்துவதற்கான விழாவும் கொண்டாடப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய விசேஷங்களாக வைகாசி விசாகம், ஆவணி திருவிழான்னு கந்தசஷ்டி விழா 7 நாட்கள், அதாவது சூரசம்ஹார விழா கொண்டாடப்படுது. மாசி திருவிழா பார்த்தீங்கன்னா 12 நாட்கள் கொண்டாடப்படுதுங்க. வைகாசி விசாகத்தின் போது கடுமையான நோன்பு வைத்து காவாடி, பால்குடன்னு அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கிறாங்க. தங்கத்தேர் ஊர்வலன்னு சந்தன காப்பு அபிஷேகம் செய்து வராங்க. பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மனக்கவலிருந்து விடுபட முடியும்னு மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் திருமணம் ஆகாதவங்க திருமணம் பாக்கியம் உண்டாகும், குழந்தையும் இல்லாதவங்களுக்கு குழந்தைய பாக்கியம் உண்டாகுன்னு. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படம் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த படத்தை நீங்கள் துடைத்து சந்தன குங்குமம் வைத்து எடுத்துக்கோங்க. 6 வெள்ளை தாமரை பூக்களை எடுத்துக்கோங்க. அந்த பூக்களை உங்களுடைய கைகளாலே ஊசி நூலால் மாலை போல கோர்த்து கட்டிக்கோங்க. இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து போடுங்க. தாமரை மாலையை போட்டுட்டு முருகா என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டம் துன்பம் அனைத்தையுமே நீக்கி எனக்கு அருள் செய்ய வேணும்னு மனதார வேண்டிக்கோங்க. இந்த வழிபாடு மூலம் பார்த்தீங்கன்னா முருகா நீ ஒருவன் மட்டுமே எனக்கு துணைன்னு, உன்னை தவிர என்னை இந்த பிரச்சனையில் துன்பத்தில் இருந்து காப்பாற்ற வேற யாரும் இல்லைன்னும், என்னுடைய துன்பங்கள் தீரும் வரை உன்னை விடுவதாக இல்லைன்னு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை நீங்கள் மனதார நினைத்து வழிபடுங்க. கவலைகள் தீர்ப்பார்னு முழுவதுமாக நம்பி வழிபடணுங்க. இதே போல் தொடர்ந்து நீங்கள் 9 செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வெண்தாமரை மலை கட்டி போடுங்க. 9 வாரங்கள் இந்த பரிகாரம் நிறைவேறத்துக்கு முன்னாடி வாழ்வில் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் கண்ணார காண முடியுங்க. செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களில் நீங்கள் முருகனுடைய துதி பாடல்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராயணம் செய்வதும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும்.
வேறு எந்த மந்திரம் தெரியக்கூடாதுனாலும் ஓம் சரவண பாபா என 6 எழுத்து மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லி வந்தாலே முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. முருகனுடைய அருளை பெறுவதற்குரிய மிக எளிமையான வழிபாடு இது மட்டும்தாங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா அனைத்து விதமான நலன்களையும் முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்வார். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை எப்படி வழிபடுவதுன்னு தெரிஞ்சுக்கொண்டா நடைபெறக்கூடிய கும்பாபிஷேக விழாவை நீங்களும் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று முருகனுடைய பரிபூரண அருளையும் ஆசையும் பெற நாங்களும் வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் மறக்காம திருச்செந்தூர் முருகா போற்றி என 3 முறை பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.